அருமையான நண்பர்கள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பேரிலே வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நலமுண்டாவதாக. ஒரு ஜோசப் கோவிந்த் என்ற ஒரு போலி பெந்தகோஸ்தே நாய் ஒன்று குலைத்து ஒரு குரல் ஒலி பதிவு மட்டும் தன் முகத்தை காட்டவில்லை. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து அவங்க வந்து பொட்டைகள் என்பது உலகமே அறிந்த விடயம். போலி பெந்தகோஸ்தே நாய்கள், அந்த உபதேசத்தை நம்புகிற நாய்கள் பொட்டைகள் என்பது உலகம் அறிந்த விடயம். அதனால் நாம் அதை கூட விட்டுறலாம். ஒரு செல்போன் அது போடணும், செல்போன் நம்பர் போடணும், பேர் மட்டும் போட்டிருக்கு, பரவாயில்ல. நான் வந்து ஆண்டவரோட இரக்கத்தின் மூலமாக இந்த நாயை நான் நாய் என்று தான் நான் முழுவதுமே அழைக்க போகிறேன், ஜோசப் கோவிந்த் என்ற நாய். ஏனெனில் நீங்கள் போலி பெந்தகோஸ்தே நாய்களுடைய உபதேசம் கள்ள உபதேசம் என்பது நாங்கள் மட்டும் சொல்லவில்லை, அனைத்து சபையார்களுமே சொல்லுகிற இந்த பட்சத்திலே ஒரு அதாவது நீங்கள் தான் தேவனுடைய சத்தியம் என்று உரிமை கூறுறோம் அப்படின்னா ஒரு மொபைல் நம்முடைய கைபேசி எண்ணை வந்து போட்டு வாங்க, நாங்கள் உள்ள சத்தியம் வந்து தவறு அப்படின்னா நீங்கள் நிரூபிங்க, உங்களுடைய சத்தியம் தவறு அப்படின்றத நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆத்ம பாரம் இருக்கும். எப்பொழுதுமே தேவனுடைய சத்தியம் உண்மையிலுமே அவங்க தேவனுடைய சத்தியத்துக்காக ஊழியம் செய்கிறாங்கன்னா திறந்த வெளியில் வருவாங்க. இப்படி தான் ஒரு நாய் குலைச்சிச்சு. யார் அந்த நாய்? கலிஸ்தராட்சி நாயும் அந்த கலிஸ்தராட்சி நாயோட மகனும் வந்து குலைச்சிச்சு. அவர் பிரன்ஹாம் வந்து கிளாரன்ஸ் லார்க்கினுடைய புஸ்தகத்திலேருந்து ஏழு முத்திரையை திருடிட்டாருன்னு. கிளாரன்ஸ் லார்க்கினோட புஸ்தகத்தில் பார்த்தா கடைசியில் அந்த முதலாம் முத்திரையை வந்து நடக்கிறது எப்போ அந்த ஆள் சொல்லியிருக்காரு அப்படின்னா உபத்திரவ காலத்தில் தான் நடக்குமா அது. ஆனால் உண்மையான சம்பவம் என்ன, முதலாம் முத்திரையில் அந்த அவன் அம்பை வச்சுக்கிட்டு வரவன் அது எப்போ சபைக்காலம் ஆரம்பிச்சிச்சோ பவுலின் காலத்திலே வந்து அது வந்து ஆரம்பிக்கிறத தேவனுடைய தீர்க்கதரிசி பைபிளோட ஒப்பிட்டு காட்டுறாரு. அப்போ அப்படி இருக்கிறப்ப கிளாரன்ஸ் லார்க்கின் வந்து முதலாம் முத்திரையிலேருந்து ஏழு முத்திரையுமே எப்போ நடக்குதுன்னு சொல்றாரு? உபத்திர வரப்போகிற உபத்திர காலத்தில். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடம் வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த ஒரு கேடுகட்ட நாய், அது பேர் கூட தெரில, அது வந்து பலிபீடத்தில் ஏறி நின்றுக்கிட்டு தன்னை அட்வொகேட்டுன்னு போடுது. அது எவ்வளோ கேவலமான நாயின்றது வந்து உலகம் அறிஞ்ச விடயம். ஆக எங்கள் தேவனுடைய தீர்க்கதரிசியை வந்து சொல்லுகிற எந்த நாய்க்கும் பொது வெளியில் வந்து சவால் வந்து எங்களுடைய சவாலுக்கு எங்கள்கிட்ட தர்க்கம் பண்ணி விவாதம் பண்ணி பைபிளின் மூலமாக அதுங்களுக்கு அறிவிக்கிறதுக்கு என்ன முதுகெலும்பு இல்லாத பொட்டை சாத்தானுடைய ஆவியினால் நிரம்பிய நாய்கள்.
அதுதான். அதனால் இந்த நாய்களுக்கு வந்து நாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதுங்க வயிற்று ஆதாரத்துக்காண்டி, வயிற்று பிழப்புக்காண்டி ஒரு உபதேசம், அதை சார்ந்த நிறுவனங்களை நம்பிக்கிட்டு அதில் கிடைக்கிற வேலைகள், அதன் மூலமாக வர தசமபாகம் காணிக்கை, இந்த நாய்ங்க வந்து இருபது முப்பது வருஷமாக இந்த பொய்யை சொல்லி இதன் மூலமாக எங்களுக்கு வைத்த ஆகாரம்னு ஒன்று நிறுவப்பட்ட நிலையில் புதுசாக அது வந்து தவறுன்னு சொல்கிறதுங்களுக்கு அதுங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குது. கேடுகட்ட நாய்ங்களே, வசனத்தின் நிமித்தம் எதாக இருந்தாலும் இழக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறப்ப நீங்கள் அந்த கே கேவலமான அந்த வயிற்று பிழப்புக்காக தேவனுடைய தீர்க்கதரிசியை வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்றப்ப உங்களோட அம்பலம் நல்லா தெளிவாக தெரியுது. ஆக மொத்தம் கிளாரன்ஸ் லார்க்கின்னு விடயத்தில் அதை குற்றச்சாட்டெல்லாம் அதெல்லாம் எப்பயோ ஊதி தள்ளின விடயம். ஆக ஒரே தேவன் மூன்று வெவ்வேறு செயல்பாடு என்ற இந்த ஒரு வேதத்தின் அடிப்படையிலான இந்த உபதேசத்தை இந்த திரித்துவத்தை நம்புகிற ஈனப்பிறவி நாய்களால் நம்ப முடியாத ஒரே காரணத்தால் நீங்கள் நல்லா கதறுங்க. நான் வந்து உங்களை வந்து இங்கே வரை என்னால் முடிஞ்சது போலி பெந்தகோஸ்தே சாக்கடை உபதேசத்திற்கு சவால்னு நான் போட்டு தான் வந்து என்ன பண்ணுறேன், டிபியில் தம்ப்நெயில் என்று சொல்லப்படுகிற அந்த முக முகப்பு படம் யூடியூப் என சொல்லப்படுகிற அந்த யூடியூப்லே நான் பரவ செய்கிறேன். போலி பெந்தகோஸ்தே சாக்கடை நாய்களுக்கு சவால். எனது தொலை கைபேசி நம்பரை போட்டு நான் பதிவிடுறேன். நான் உண்மையிலுமே தேவனுடைய ஆவியானவர் எனக்கு துணை இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் செய்கிறேன். உண்மையிலுமே நீங்கள் வந்து தேவனுடைய ஆவியை நீங்கள் பெற்று இருக் நீங்கள் இல்லைன்றது நல்லா உலகம் அறிஞ்ச விடயம். நீங்கள் தான். அதுவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பும் கண்டிப்பாக வந்து வேணாம், அதை சொல்ல வரல. ஆனால் நீங்கள் வந்து கேவலமான பிறவிகள்ன்றது சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அதனால் கேவலமான நாய்களே, உங்களை நான் மனம் திரும்புங்கள்னு சொன்னேன்னா அந்த மனம் திரும்புதலுக்கே மனம் திரும்புதல் அப்படின்ற அந்த வார்த்தையை கொச்சப்படுத்துகிற மாதிரி நரகத்திற்கு போகும் கேடுகெட்ட நாய்களே, உங்களை அம்பலப்படுத்தி நான் போடுகிறேன். நன்றி.